காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் பரிதாபமாக பறிபோன குடும்பஸ்தர் உயிர். 2027ஆம் ஆண்டு முதல் முன்பள்ளி கல்வியில் ஏற்படவுள்ள மாற்றம். கிரீன்லாந்து விவகாரம் அமெரிக்காவிற்கு சீனா விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். யாழில் எலிக்காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அல்வாய் மேற்கு அல்வாய் பகுதியைச் சேர்ந்த அன்னலிங்கம் அஜந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு கடந்த 17ஆம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று அதிகாலை இரத்த வாந்தி எடுத்துள்ளார். பின்னர் காலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி சிறிது நேரத்தில் உயிரிழந்துள்ளார். அவர் எலிக்காய்ச்சலால் பீடிக்கப்பட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். 2027ஆம் ஆண்டளவில் நாடளாவிய ரீதியில் அனைத்து முன்பள்ளி மாணவர்களுக்கும் பொதுவான பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் 19,000 ஆசிரியர்களுக்கு முறையான பயிற்சி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினின் மெட்ரிட் நகரில் நடைபெற்ற சர்வதேச பராமரிப்பாளர் மாநாட்டின் எதிர்கால நோக்கு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எனும் இறுதி அமர்வில் உரையாற்றிய போது அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறுவர் பராமரிப்பு என்பது ஒரு தனிப்பட்ட சுமையல்ல, அது ஒரு அரசு மற்றும் சமூகத்தின் கூட்டு பொறுப்பாகும். அத்துடன் முன் பிள்ளை பருவத்தை இலக்காக கொண்டு சிறுவர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக ஸ்டெப் அப் தொடர்பாடல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 2025 முதல் 2029ஆம் ஆண்டு வரை முன்பிள்ளை பருவ சிறுவர் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான தேசிய பல்துறை மூலோபாய செயற்திட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டிசம் உள்ளிட்ட நரம்பு மண்டல குறைபாடுகள் உள்ள சிறுவர்களுக்காக மாகாண மற்றும் மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் 5 ஆண்டு கால திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கையில் உள்ள பராமரிப்பாளர் என்பவரை வெறும் ஒரு உதவியாளராக மாத்திரம் பார்க்காத சான்றிதழ் பெற்ற ஒரு தொழில் வல்லுநராக மாற்றுவதே எங்களது நோக்கம் என அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். கிரீன்லாந்தை ஆக்கிரமிப்பதற்கு சீனாவின் பெயர் ஒரு காரணமாக பயன்படுத்துவதை அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சீனா கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவான் ஜாகுன் அமெரிக்காவை எச்சரித்து இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆர்டிக் பிராந்தியத்தில் அதன் நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தின்படி மேற்கொள்ளப்படுகின்றமை என்று சீனா மேலும் குறிப்பிட்டது. ரஷ்யா மற்றும் சீனாவை எதிர்கொள்ளும் போது கிரீன்லாந்து அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு அவசியம் என்று ட்ரம்ப் நம்புகிறார். மேலும் எந்த விலை கொடுத்தாவது அதை கையகப்படுத்துவதாக ட்ரம்ப் பல சந்தர்ப்பங்களில் கூறியுள்ளார். எனினும் ட்ரம்பின் இந்த திட்டத்திற்கு அமெரிக்காவுடன் இது காலவரை சேர்ந்து இயங்கிய ஐரோப்பிய நாடுகளே கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.